ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு தேவையான அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யார் பிரச்சனையில் இருந்தாலும் சேனல் பார்க்க சொல்லுங்கள். 100% பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். எந்த விதமான தவறான முடிவுகளுக்கும் நீங்கள் போக வேண்டிய அவசியம் இருக்காது. பண பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து மணிங்கிறது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் நம்ம என்ன ஆகிறோம்னா டிப்ரெஸ் ஆகிறோம். வீட்டில் வந்து ஒரு பெரியவங்க இல்லையே, நம்மளை கைட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையே, நமக்கு யாருமே இல்லாமல் போயிட்டாங்களேன்னு நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். நல்லா இருக்கும்பொழுது யாரையும் நம்ம வந்து கிட்டக்க சேர்க்க மாட்டோம். ஆனால் கஷ்டம் இருக்கும்பொழுது நமக்கு யாரும் ஹெல்ப் பண்ணலங்கிற ஃபீலிங் மட்டும் எல்லாருக்கும் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு சகோதரியாக அம்மாவாக நான் வந்து இந்த தாந்திரிக் பரிகாரங்களை உங்கள் வீட்டுக்கே யூடியூப் மூலமாக சொல்லி உங்களுக்கு வந்து நான் வழி காமிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுங்க, தவறான முடிவுகளுக்கு போகாதீங்க. உங்களுக்கு சகோதரி அம்மாவாக நான் இருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஒரு சின்னதாக வந்து சில பரிகாரங்கள் சொல்கிறேன். அதே நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமை கொஞ்சம் தனியாக விதைகள் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து 5 ரூபாய் காயின், 10 ரூபாய் காயின் 2-3 எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து ஒரு மண் தொட்டியில் இது பண்ணிவிடுங்க. தனியாக விதை இது வந்து முளைக்கும். அதாவது கொத்தமல்லி விதையை தான் தனியாக விதைம்போம். கொத்தமல்லி செடி முளைக்கும். அது முளைச்ச பிறகு நீங்கள் அந்த மண்ணிலேருந்து நோண்டி அதில் அந்த காசு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிட்டு லாக்கரில் வச்சுருங்க. இது வந்து உங்களுக்கு பணத்தை வந்து வளர்ச்சி அடைய வைக்கும், உங்ககிட்ட பணத்தை தங்க வைக்கும். இது வந்து ஒரு தாந்திரீக பரிகாரம். அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து ஒரே பிரச்சனை, எப்போ பாரு வந்து ஏதாவது ஒரு இது வந்துட்டே இருக்குது, பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குன்னாக்க ஒரு சின்ன கப்பில் தனியாக எடுத்து கிழக்கு பக்கமாக வீட்டில் தனியாக ரொப்பி கிழக்கு பக்கமாக வீட்டில் வச்சுருங்க. கிழக்கு பக்கம் எங்கே வேணாலும் வைக்கலாம். வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து சிறிது சிறிதாக வந்து குறைஞ்சிட்டு வரும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பண பிரச்சனை ஜாஸ்தியாகிட்டே இருக்குன்னா புதன்கிழமை அன்னைக்கு கொத்தமல்லி கட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பசுமாட்டுக்கு ஃப்ரீ ஃபீட் பண்ணுங்கள். பசுமாட்டுக்கு கொடுங்க. ஒரே ஒரு கட்டு கொடுத்தா கூட போதும். நீங்கள் வந்து அப்படியே பணம்லாம் பயங்கரமாக செலவழித்து கட்டுக்கட்டாக கொடுக்கணும்னு இல்லை, சும்மா ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கி அந்த சின்ன கட்டை கொடுத்தா கூட போதும். இது வந்து உங்களுடைய வியாபாரத்தையும் ஃபினான்ஷியல் பொசிஷனையும் அதிகப்படுத்தும், கம்பல்சரி அதிகப்படுத்தும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள். 5 ரூபா 10 ரூபாலேயே முடிகிற மேட்டர் இதெல்லாம். இதெல்லாம் பண்ணி பாருங்கள். இதை தவிர உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருளோ என்னுடைய HERBAL PRODUCTS ஓ வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இங்கேயே கொடுத்துருக்கேன், 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் அனுப்பலாம் நீங்கள். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடு பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் வந்துடுங்க பிரச்சனையிலேருந்து. எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். எல்லாம் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து நல்லாவே இருப்பீங்க.
ஓகேங்களா? நான் தான் உங்கள் வீட்டுக்கிட்டேயே வந்து உங்களுக்கு சொல்கிறேனே, இதை விட என்ன வேணும்? இதை ஒரு அம்மாவா அக்காவான்னு சொல்லிட்டேன், சகோதரியான்னு சொல்லிட்டேன், இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க வாழ்க்கையை பற்றி. எப்போவுமே நமக்கு வந்து நம்மளை வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள பக்கத்தில் வச்சுக்கோங்க, அது எப்போவுமே நமக்கு நல்லது. நன்றி.